வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அஸ்திவாரம் போடும் முன்பே எல்லாம் முடிஞ்சிடுச்சே, எடப்பாடிக்கு போன வார்னிங் மெசேஜ். அப்போ அதிமுக திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கடந்த சில நாட்களாக தமிழக அரசியலில் நடந்த சில சம்பவங்கள் அதிமுகவிற்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாக மாறியுள்ளது. முக்கியமாக தென் மாவட்டத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்தித்து உள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல், 2019, 2015 லோக்சபா தேர்தல்களில் அதிமுக தென் மண்டலத்தில் கடுமையாக சரிவை சந்தித்தது. முக்குலத்தோர் ஆதரவு வாக்குகள் இல்லாத காரணத்தால் கடுமையான சரிவை எடப்பாடி சந்தித்தார். அதனை மேலும் உறுதி செய்யும் வகையில் அடுத்தடுத்த சம்பவங்கள் தென்மண்டல அரசியலில் தற்பொழுது நடந்துள்ளது. முதலில் எடப்பாடி Ttvdhinakaran உரசல். பாஜக கூட்டணியில் உள்ள அமமுக கட்சி தலைவர் Ttvdhinakaran சமீபத்தில் எடப்பாடியை தாக்கி பேசினார். அதில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் அனைவருக்கும் தெரியும். 2014, 2019இல் தனிப்பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி அமைத்தது. அப்பொழுது கூட கூட்டணி கட்சிகளை எல்லாம் இணைத்தே அமைச்சரவையை அமைத்தார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் அது கூட்டணி அமைச்சரவைதான் என்பது புரிதல், எனது புரிதல் அப்படி என்று கூறியிருந்தார். இரண்டாவது, முதல்வர் வேட்பாளர் யார் என்று கூட்டணியினர் சேர்த்து முடிவெடுப்பார்கள். 2026இல் கூட்டணி அமைச்சரவை அமைக்கப்படும். எம்ஜிஆர், ஜெயலலிதா இல்லாத சூழலில் கூட்டணி ஆட்சியே சரியாக இருக்கும் என்றும் Ttvdhinakaran தெரிவித்துள்ளார். Ttvdhinakaran தென் மண்டலத்திலும் டெல்டாவிலும் கடுமையான முக்குலத்தோர் ஆதரவு உள்ள நிலையில் எடப்பாடி அவருடன் தொடர்ந்து மோதி வருவது தென் மண்டலத்தில் அதிமுகவிற்கு பெரிய பின்னடைவை கொடுக்கும். மூன்றாவது, அதிமுகவின் மிக முக்கியமான இஸ்லாமிய முகாம்களில் ஒருவராக அறியப்படும் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்துள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளராக உள்ள முன்னாள் எம்பி அன்வர் ராஜா இந்த முடிவு அதிமுகவை கடுமையாக அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தென் மாவட்டங்களில் அதிமுகவின் இஸ்லாமிய முகாம்களில் முக்கியமானவராக இருந்தவர் அன்வர் ராஜா. அன்வர் ராஜா இஸ்லாமியர்களின் இடையே அரசியல் கடந்து கூட பெரிய மதிப்பை பெற்ற இருந்தார். அது அதிமுக பாஜக கூட்டணி வைப்பதை நேரடியாக மறைமுகமாக இவர் கடுமையாக எதிர்த்து வந்தார். இவர் திமுகவில் ஐக்கியம் ஆகிவிட்டார். நான்காவது, ஏற்கனவே பாஜக கூட்டணி காரணமாக அதிமுக மீது இஸ்லாமியர்கள் பலர் அப்செட்டில் இருக்கும் நிலையில்தான் திமுக பக்கம் ஐக்கியம் ஆகி உள்ளார் அன்வர் ராஜா. இதனால் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் ஆதரவை எடப்பாடி இழக்கும் சூழல் உள்ளது. ஏற்கனவே Ttvdhinakaran, ஓ பன்னீர்செல்வம், Sasikala வுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ள மோதல் காரணமாக முக்குலத்தோர் வாக்குகள் எடப்பாடிக்கு கிடைப்பது இல்லை. அதிமுக முக்குலத்தோர் வாக்குகளை இழந்து தென்மண்டலத்தில் கடுமையான சிரமப்பட்டு வருகிறது. இப்பொழுது இஸ்லாமியர்கள் வாக்குகளும் பறிபோகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஐந்தாவது, பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக ஓ பன்னீர்செல்வம் அணி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தலைமை கழகம் நிர்வாகிகளுடனான கூட்டத்திற்கும் பிறகு Ops ஆதரவாளர் பண்ருட்டி ராமச்சந்திரன் பேட்டி அளித்துள்ளார். தற்பொழுது எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இவரின் வெளியேற்றமும் தென்மண்டலத்தில் அதிமுகவிற்கு பெரிய சவுக்கடியாகவும் இருக்கும். ஆறாவது, இப்படி கடந்த சில நாட்களாக தமிழக அரசியலில் நடந்த தொடர் சம்பவங்கள் அதிமுகவிற்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணியாக மாறியுள்ளது. முக்கியமாக தென்மண்டலத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.